Delhi Capitals opening batsman Abhishek Porel வர வர ரொம்ப நல்லா விளையாடிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிஷப் பண்ட்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆனப்போ டெல்லி டீமுக்கு வேறு கீப்பரை யாருன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்தியன் அண்டர் நைன்டீன் டீமுக்கு விளையாண்ட Abhishek Porel தான் இருந்தார். அவர் நாலு மேட்ச் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விளையாண்டுருந்தாலும் ரொம்ப நல்லா விளையாண்டார். கீப்பிங் அவர் வந்து சூப்பராக பண்ணார். அதனால் வந்து அவரை பேக் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலு மேட்ச் ஆட கொடுத்தாங்க. அந்த பதினாலு மேட்ச்சில் ரொம்ப நல்லா விளையாண்டு முந்நூற்றி இருபத்தி ஏழு ரன் அடித்தார். ஆனால் முக்கியமாக நூற்றி அறுபது ரன் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினார். நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால அவரை மறுபடியும் ரீட்டைன் பண்ண Delhi Capitals இந்த வருஷம் ஓப்பன் பண்ண விட்டாங்க. ஓப்பனிங் பூரா எல்லா மேட்ச்லேயும் அதிரடியாக சூப்பராக ஆடிட்டு இருக்க Abhishek Porel இப்போது Delhi Capitals top of the டேபிளில் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கார். பவர் பிளேயில் பூரா அடித்து துவம்சம் பண்ணுற இவர் நடுவில் விக்கெட் விழுந்தா கேஎல் ராகுல் கூட நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. இவர் கண்டிப்பாக ஒரு பெரிய ஃப்யூச்சர் ஸ்டாராக வருவார்.